ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த மகளிர் உரிமை தொகை விஷயமா அனௌன்ஸ்மெண்ட் வந்தோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து இதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்க மாட்றாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தெரியாமல் மக்கள்லாம் குழம்பிட்டு இருக்காங்க. ஜூன் நாலாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வந்து விரிவாக்கம் செய்யப்படும், அதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாச்சு, அனௌன்ஸ்மெண்ட்டும் விட்டாங்க. ஆனால் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தை போய் கேட்குறப்போ இதுக்கான அறிவிப்பு எங்களுக்கு எதுவும் வரல, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரலன்னு சொல்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை வெப்சைட்டில் லாகின் பண்ணி பார்த்தா அந்த மகளிர் உரிமை தொகையை அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் வரலன்ட்டு இ சேவை மையத்தில் சொல்கிறாங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் எங்களால் பண்ண முடியும், அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் வரலன்னு சொல்கிறாங்க. இது விஷயமா அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இது விஷயமா எந்த ஸ்டெப்பும் எடுக்கலையா. ஸோ அப்போ எதுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் விட்டாங்கன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மூணு ஜூன் நாலாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு எல்லாரும் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதிலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அப்ளை பண்ணலாம் பார்த்தா இவங்க எந்த ஸ்டெப்லையும் இறங்காமல் இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை விரிவாக்க புதுசாக ரூல்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேஷன் கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பெண்ணுக்கு பணம் தரப்படாது. இதற்காக இரண்டாவதாக பெண் தனியாக ரேஷன் கார்டு வாங்கினாலும் பணம் கிடைக்காது சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரே வீட்டில் இருந்தால் சோதனை பண்ணுறப்போ பணம் தரக்கூடாதுன்னு முடிவு எடுக்கப்படும் சொல்கிறாங்க. ஃபீல்டு வெரிஃபிகேஷனில் ஒரே வீட்டில் இரண்டு ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அதில் இரண்டாவது ரேஷன் கார்டு நீக்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பென்ஷன் பெற்றால் கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் கிடைக்காது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோடைய வேறு வகையான வருமானம் பெற்றாலும் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. ஸோ அடுத்த சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் விஷயமா உண்மையான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளிவரும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக வேறு யாருக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் பொருந்தும்னு கேட்டிங்கன்னா, அரசு ஊழியர்கள் இல்லாத கணவர்களுடைய மனைவிகளுக்கு இது பொருந்தும். புதிதாக திருமணமாகி ரேஷன் கார்டு பெற்றவர்களாம் அரசு ஊழியர் இல்லாத பட்சத்தில் அவங்க அப்ளை பண்ணலாம். ஜாயிண்ட் ஃபேமிலியிலிருந்து பிரிந்து புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இல்லாத பட்சத்தில் அவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் தவறான காரணங்களால் பெயர் விடப்பட்டவர்கள்லாம் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் அரசு அல்லாத சில கூட்டுறவு ஊழியருடைய மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம் சொல்கிறாங்க. ஸோ ஜூலை மாதம் வழங்கப்படும் தவணையில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தகுதியான மகளிருக்கும் இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து வழங்கப்படும் தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த மாதமே ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு அடுத்த மாதத்துலேருந்து பணம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து தகுதியாக இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயரை வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்துருவாங்க. கவர்மெண்ட்டோடைய அனௌன்ஸ்மெண்ட் செக் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மேபி ஒன் ஆர் டூ வீக்குள்ளே வரலாம். இந்த வாட்டி தமிழ்நாட்டில் புதுசாக ரேஷன் கார்டு பெற்றவங்களுக்கும் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னாள் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மனைவிகள், கார்பரேஷன் ஊழியருடைய மனைவிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திட்டத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசாங்கத்தோடைய வேறு நிதிகளை வந்து வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வந்து இன்னும் வழங்கப்படாமலே இருக்குது. இவர்களுக்கு இந்த திட்டம் விரிவாக்கம் செய்கிறப்போ அதற்கான அறிவிப்பு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.